Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் வாதவூரில் பிறந்து சிதம்பரத்தில் கலந்த அற்புத பக்தராம் அழுதால் உன்னை பெறலாமே என்ற ஒரு இறைவனை நாடும் தத்துவத்தை எளிதாக கற்றுக் கொடுத்த மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவையை ஒவ்வொரு நாளும் உங்களோடு ஒரு பயணமாக எடுத்துச் செல்கின்றேன். இன்றைய பாடல் 15. ஆண்டாள் எல்லே இளங்கிளியே அப்படின்னு ஆரம்பிக்கிறான். அது என்ன எல்லே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாளுடைய ஊர் வந்து திருநெல்வேலி பக்கம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்தில் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு விதமாக அழகாக கொஞ்சம் தமிழை பேசுவார்கள். சென்னையில் ஒரு மாதிரி தமிழ் பேசுனாங்கன்னா மதுரையில் ஒரு மாதிரி பேசுவாங்க, திருச்சியில் ஒரு மாதிரி பேசுவாங்க. அந்தந்த ஊருக்கு வட்டார மொழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் திருநெல்வேலி பக்கம் பார்த்தீங்கன்னா தோழிகள் எல்லாரும் பேசிக்கும் பொழுது என்னலே அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அதே மாதிரி அந்த ஏலை அப்படின்றத தான் எல்லே அப்படின்னு ஆண்டாள் ஆரம்பிக்கிறாளாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவள் திருவில்லிபுத்தூர் என்ற திருநெல்வேலியிலிருந்து வந்த பெண் அப்படின்ற ஒரு வியாக்கியானம் அழகா இருக்கு. அதை ரசித்து கொண்டே நம்முடைய மாணிக்கவாசகர் அருளி செய்த 15ஆம் பாடலுக்கு நாம் வருகின்றோம். திருவெம்பாவை பாடல் 15. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவாள் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரரையர் கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். 15வது பாடல்ல இறைவனை அடைவதற்கு ஒரு அழகான யுக்தியை கொடுக்கிறார். அது நிறைவான வரிதான். வாயார பாடுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதே பொருளை ஆண்டாள் வந்து 5ஆம் பாசுரத்துல சொல்றா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனை பூ கட்டி பூமாலை கொண்டு அல்லது உடம்பால் தொண்டு செய்தும் அடையலாம். இது ஒரு வழி. இன்னொன்று பாமாலை பாடியும் அடையலாம். இன்னொன்று சரணாகதி அப்படின்னு உலகத்தில் எதுவும் தெரியாது, இறைவா நீ மட்டும்தான் தலைவன் என்று பரிபூரண சரணாகதி என்று தம்மை அப்படியே இறைவனிடம் ஒப்படைத்தும் நாம் அடையலாம். பாமாலை, பூமாலை, சரணாகதி. அதுல ஒரு வழிதான் பாமாலை. அப்படி இறைவனை வாயார வாழ்த்துங்கள் என்று கத்துத்தரார். இப்ப பாருங்களேன், யுகத்துக்கு ஒரு தர்மம். கிருதயுகத்துல தவம் பண்ணாதான் இறைவனை அடைய முடியும் அப்படின்றதுதான் தர்மம்.
திரேதாயுகம் என்று ராமர் வாழ்ந்த காலத்துல யாகங்கள் நிறைய செய்து இறைவனை அடையலாம். ராமபிரான் பிறந்ததே புத்திர காமேஷ்டி யாகம் அப்படின்ற யாகத்தால. துவாபர யுகம் அப்படின்ற கிருஷ்ணர் வாழ்ந்த காலத்துல யாகம் செய்யறது கூட பெரிய விஷயமாயிடுச்சு. அப்ப வந்ததுதான் கோயிலில் இருக்கும் பூஜைகளில் இருக்கும் ஆகமங்கள் அப்படின்னு சொல்றது. கலியுகத்துல ஆகமங்கள் கடைபிடிக்கிறார்கள், திரேதாயுகத்துல இருந்த யாகத்தையும் கடைபிடிக்கிறார்கள், கிருதயுகத்துல இருந்த தவத்தை சிலர் வெகு சிலர் செய்கிறார்கள். ஆனா எல்லாருக்கும் ஒரு தீர்வுன்னு இருக்கும் பொழுது கலியுகத்துல முடியவே முடியாதுன்ற ஒரு விஷயத்த தீர்வா அருளாளர்கள் கொடுத்தா நாம யாருமே இறைவனை தொழலாம் அப்படின்றதுக்கு மெனக்கெடவே மாட்டோம். அதனால கலியுகம் ரொம்ப வேகமான யுகம். அதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையா இறைவனை அடைவதற்கு வழி சொல்லணும் அப்படின்றதால இந்த யுகத்துக்கு வாயார சிவ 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 சிவ, முருகா முருகா முருகா, ராம ராம ராம, கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண, ஏதாவது ஒரு இறைவனுடைய நாமத்தை நாம சங்கீர்த்தனத்தை சொன்னாலே போதும் அப்படின்ற எளிமையான வழி. இதுல ஒரு நகைச்சுவை என்னன்னா, ரொம்ப கஷ்டமான விஷயம்னா கண்டிப்பா அதை பண்ணா கிடைச்சிரும், நம்ம பண்ணிடுவோம், அதுக்காக நேரத்தை ஒதுக்குவோம், அதுக்கான ஆயத்தப்படுத்தி போனோம்ல. ஆனா ரொம்ப எளிமையா இருந்ததுன்னு வைங்களேன், இவ்வளோ எளிமையிலையா கிடைக்கும் அப்படின்ற அந்த சந்தேகத்திலேயே அதை பண்ண பலர் யோசிப்பாங்க. ஆனா நமக்காக இறைவன் இந்த கலியுகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் அவனை அடையும் வழி நாமங்களை உச்சரியுங்கள், அவ்வளவுதான். அதை தான் இங்க ரொம்ப அழகா சொல்றார். இன்னொன்று என்ன சொல்கிறார், ஒரு பக்தியின் நிலையை சொல்றார். ஒரு பெண்ணானவள் அவர்களுக்குள்ளே இருக்கிறாள். ஒவ்வொரு பெண்ணையும் கொஞ்சம் நகைச்சுவையா ஒவ்வொரு பாடலில் துயில் எழுப்பினார்கள் இல்லையா? ஒருத்தரை பார்த்து, என்னம்மா உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா, நேற்றுக்கு நீ வந்து எங்களை எழுப்புவேன்னு சொல்ல, இன்னைக்கு பாரு நீ தூங்குற, நாங்க தான் வந்து உன்னை எழுப்புறோம். இன்னொரு பெண் கிட்ட பாசம் உனக்கு பரஞ்சோதின்னு சொன்ன, இன்னைக்கு அந்த வார்த்தையெல்லாம் எங்கம்மா போச்சு, நல்லா தூங்குறியே அப்படின்னு இன்னொரு பெண்ணை இப்படியே நகைச்சுவையா சொல்லி கொண்டு வந்தவர்கள் இப்ப உண்மையான ஒரு பக்தையை பற்றி பேசுகிறார்கள். அகம் முழுக்க சித்தம் முழுக்க அவளுக்கு சிவனை பற்றிய சிந்தனைகள். சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே அப்படின்ற மாதிரி அவளுக்கு சித்தம் முழுக்க சிவபெருமான். அப்படிப்பட்ட பெண் அவள் மனம் சித்தம் முழுக்க சிவபெருமானை நினைப்பதால் துதிப்பதால் அவள் முகம் கூட அழகாக தெரிகிறது. நமக்கு ஒரு பழமொழி கூட உண்டு இல்லையா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நான் நிஜமாவே சொல்றேன், ஒரு பெரிய ஒரு பக்தர், கிருஷ்ண பக்தர், ராம பக்தர். அவர் அடியேன் வந்து தெருவில் நடக்கும் பொழுது, அவர் ஒரு ஆண், 50-55 வயது இருக்கும், ரொம்ப ரொம்ப பெரிய பிரசித்தி பெற்றவர், யாருன்னெலாம் வேணாம், ஆனால் ராமாகிருஷ்ணான் என்னேரமும் சொல்பவர். அவரை அடியேன் மயிலையில் எங்களுடைய வீதி பக்கத்தில் நடந்து செல்லும் பொழுது பார்த்தேன். கோயிலுக்கு போறார், பார்த்தேன்.
அவர்கிட்ட போய் வணக்கம் சொன்னேன், அவரும் வணக்கம் சொன்னார். உண்மையா ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? அவர் முகம் முழுக்க அவ்வளோ பளபள பள பளபளன்னு இருந்தது. ஒரு வயதான 55-60 வயதை மதிக்கத்தக்க ஒரு ஆண் வந்து முகப்பூச்சு போட்டுக்க மாட்டார். அப்ப அவருடைய முகம் எப்படி இவ்வளோ பளபளபளன்னு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேசும் சொற்பொழிவுகளாகட்டும் செய்யும் விஷயங்களாகட்டும் எல்லாமே அவருக்கு பிடித்த நாராயணனை தொழுகின்றார். இப்படி எப்பொழுதும் இறைவனை பற்றி நினைத்து கொண்டு இறை நாமத்தை சொல்லிக்கொண்டு இறைவனை பற்றிய பெருமைகளை பேசும் பொழுது நம்முடைய அகம் சித்தம் எல்லாம் தூய்மை அடைந்தால் அந்த தூய்மைக்கான விஷயம் நம்முடைய முகத்தில் பொலிவாக இருக்கும். அதனால தான் நம்ம ரொம்ப வருத்தமாக இருக்கும் பொழுதோ, உடல்நிலை சரியில்லை, ஆன்மாவுக்கு அதாவது உள்ளத்துல ஒரு பிரச்சனை இல்லை உடல்ல பிரச்சனை, ரெண்டுத்துலையும் யாராவது கேட்பாங்க, என்ன முகம் ரொம்ப வாடி இருக்கு, இல்லை உடம்பு சரியில்லை, இல்லை மனசுக்கு பிரச்சனை. அப்ப நம்முடைய உள்ளத்தில் என்னென்ன விஷயம் இருக்கோ அது முகத்தில் தெரிந்திடும். அப்ப உள்ளத்தில் சிவன் இருந்தால் அதுவும் முகத்தில் தெரியும். அப்பேற்பட்ட பக்தி நிலையில் உள்ள ஒரு பெண்ணை உதாரணமாக இந்த பாடலில் காண்பித்து, இவளைப் போல நாமும் வாயார பாடி இறைவனை நாமத்தை சொல்லி அவனுடைய சிந்தனையில் இருந்தால் நாமும் இந்த பிறவியில் உய்வு பெறுவோம் என்ற அற்புத வழியை மாணிக்கவாசகர் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் வழியில் நாமும் அந்த பக்தியை செலுத்தி இறைவனை அடையலாம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.